Hey guys, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து கிருஷ்ண ஜெயந்தி மார்னிங். பார்த்திங்கன்னா வந்துட்டு இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி அண்ட் கிருத்திகை சேர்ந்தே வந்தனால ரொம்ப விசேஷமான நாள். என்னோடய சொந்த வீட்டில் நான் எடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் vlog இது. காலையில் எழுந்ததுலேருந்து ஆஃப்டர்நூன் லன்ச் பண்ணுற வரைக்கும் என்னோடய morning routine வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் எழுந்தோடனே ஃபஸ்ட்டு வேலையாக என்ன பண்ணுவேன், ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து வாசல் பெருக்கி கோலம் போட்டுருவேன். எனக்கு வாசல் பெருக்கி கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும். பார்த்திங்கன்னா வந்துட்டு கோலம் போட்டு முடித்ததும் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் பாப்பா அதுக்குள்ளே எழுந்து வந்துடுவாள். பாப்பா எழுந்து வந்ததும் அவளுக்கு பால் காய்ச்சி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அவள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். காலையில் எழுந்துக்கும் போதே வந்துட்டு அழுதுகிட்டே தான் எழுந்துப்பாள். அவளுக்கு மூடு இருந்துச்சுன்னா சிரிச்சிட்டு இருப்பாள், இல்லைனா மேக்ஸிமம் 80% வந்து அழுதுகிட்டே தான் எழுந்துப்பா, அம்மா அம்மான்னு சொல்லிட்டு. உங்களோட கிட் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் அவளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் நார்மல் ஆகிட்டு அவள் பண்ணுற சேட்டையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுவாள். குக் பண்ணவே விட மாட்டா. ஒன்று கவுண்டர் டாப் மேலே ஏற்றி நிற்க வைங்க நிற்க வைங்கன்னு கேட்பா. ஸோ இந்த மாதிரி அட்ராசிட்டிஸ் எல்லாமே நடக்கும் குக் பண்ணும்போது. அண்ட் பார்த்திங்கன்னா வந்துட்டு இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து சாம்பாரும் கோவக்காய் பொரியல் தான் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கு தான் பருப்பெல்லாம் கழுவி ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே குக் பண்ணிகிட்டே வந்து வீடு பெருக்கி தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு வந்துட்டு எல்லா ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஈவினிங் வந்து நான் சாமி கும்பிடணும். எங்கள் நிலாவை வந்து ராதையாக வந்து இன்றைக்கி வந்து க்ரியேட் பண்ண போகிறேன், மேக்கப் பண்ண போகிறேன். ஸோ வந்துட்டு எப்படி காட்டுவாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா வந்துட்டு குக் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு சைடில் சாம்பார் வச்சுட்டு ஒரு சைடில் பொரியலும் வச்சுட்டு சரி சீக்கிரமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி வந்துட்டு உங்ககிட்ட முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லியே ஆகணும். நான் பார்ட் டைமில் வந்துட்டு இங்கே பக்கத்தில் இருக்க பசங்களுக்கு நான் டியூஷன் கூட எடுத்துகிட்ருக்கேன். ஸோ பசங்க 10 o'clock morning வந்துடுவாங்க. அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நான் சமைக்கணும் அப்படின்றனால சமைச்சு வச்சுட்டா அதுக்கப்புறம் நம்ம பசிக்கும் போது நம்ம சாப்பிட்டுக்கலாம், அவளுக்கும் ஊட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கிச்சன் ஒர்க் எல்லாமே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அந்த ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு சின்ன வாடகை வீட்டில் கிருஷ்ணனாக வந்துட்டு உருவாகி இப்போ ஒரு பெரிய வீட்டில் ராதையா நிலா இருக்கா அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ வந்து காட் வந்து இன்னும் அவளை ப்ளெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் டெய்லி ப்ரே பண்ணிகிட்டே இருக்கோம். அண்ட் எங்களோட பெரிய ஹாப்பினஸ்ஸே நாங்கள் நிலான்னு தான் சொல்லுவோம். எங்களுக்கு வந்து அவள் தான் உலகமே, எங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது. உங்களுக்குமே அப்படி தானே, உங்கள் குழந்தைங்க தானே உலகமே. ஸோ அதனால் வந்துட்டு அவள் என்னென்ன பண்ணுறாளோ சின்ன சின்ன விஷயம் எல்லாமே நாங்கள் ரசித்து ரசித்து பார்ப்போம். அண்ட் மெயின் திங் வந்துட்டு அவங்க அப்பா தான் வந்து நிலாவை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க.
ஏன்னா எழுந்துக்கும் போதே ஆஃபீஸ் போயிடுவாங்க, திருப்பி தூக்குனதுக்கப்புறம் தான் வருவாங்க. ஸோ சீக்கிரமாக எங்களோட டைமும் வந்து சேஞ்ச் ஆகும்னு நம்புகிறோம். அண்ட் வீடு வந்து உள்ளே க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ வந்து ஒரேடியாக நம்ம வெளியிலையுமே க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு கார் பார்க்கிங்கும் கழுவி விட்டுட்டு இருந்தேன். நிலா வந்து தண்ணியை பார்த்தாலே நிலாவுக்கு ஒரே சந்தோஷம்தான். நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்துட்டு இது பண்ணிகிட்ருப்பா. அண்ட் எல்லாமே க்ளீன் பண்ணி கழுவி விட்டதுக்கப்புறமா கிச்சனுக்கு வந்துட்டு நிலாவுக்கு வந்து தண்ணி காய வச்சுருந்தேன். ஸோ வந்துட்டு நைட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் தான் வந்து தேய்ச்சி வச்சுருந்தேன். பாத்திரம்லாம் இன்னும் பேலன்ஸ் இருந்தது, அதெல்லாமே எடுத்து ரேக்கில் அடுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ மார்னிங் சமைச்சது, ஆஃப்டர்நூனுக்குள்ளே குக் பண்ணது, அது எல்லாத்தையுமே வந்துட்டு தேய்ச்சி வைக்கணும். இது ரொட்டீனாக வந்துட்டு நம்மளுக்கு என்ன தான் வந்துட்டு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு உட்காரவே முடியாது. கிச்சனுக்கு வந்தாலே நம்ம இதை க்ளீன் பண்ணலாமா அதை க்ளீன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் போகும். morning routine வந்து இப்படி தான் இருக்கும். அண்ட் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஃபைனலாக கிச்சனை ஒரு வழியாக அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. சாதம் மட்டும் லேட்டாக வச்சுக்கலாமேன்ட்டு இப்போ தான் வச்சுருக்கேன். அண்ட் குழம்பு பருப்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஃபில்டரில் இல்லை. ஸோ வந்துட்டு பவர் வந்து இங்கே அடிக்கடிக்கு போயிடும். அதனால் வந்து எப்பயுமே வந்து ஃபில்டர் வந்து ஃபுல்லாக இருக்க மாதிரியே பார்த்துப்பேன். அண்ட் பார்த்திங்கன்னா டைம் ஆகிடுச்சு, டியூஷன் பசங்களும் வந்துட்டாங்க. ஸோ அதனால் ஒரு 10 மினிட்ஸ் அவங்கக்கிட்ட டைம் சொல்லிவிட்டு வாசல்லையும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டா ஒரு வழியாக வந்து ஒர்க் முடியும் அப்படின்றனால அது பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய morning routine வந்துட்டு இப்படி தான் போகும். உங்களோட morning routine எப்படி போகும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மஞ்சளோட சேர்த்து நான் வந்து கொஞ்சமாக ஜவ்வாது அண்ட் பன்னீர் ஆட் பண்ணி தான் வாசக்காலில் போட்டிருக்கேன். இது வந்துட்டு நம்ம வார்னிஷ் அடிச்சிருக்கனால மஞ்சளும் குங்குமமும் சரியாக ஒட்டவே மாட்டேங்குது. உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். Thanks for வாட்சிங்.